ரெண்டுமே கோட்டி கழுதைங்க. ஆரம்பத்துல இருந்து ரெண்டு பேருமே ஆபாசமாக நடித்தவங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. நீ அவங்க பொழப்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தரிச்சி திருச்சி சாதனா அந்த பிள்ளை பொழப்ப பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு, இதெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. நீ என்னை அசிங்கமாக பேசிட்டா, அவள் என்னை அசிங்கமாக பேசிட்டா, நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கோங்க, மல்லு கட்டிக்கோங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ரவுடி பேபி சூர்யா, நீ வந்து தவறு என்னன்னு தெரியுமா? நீ அந்த பிள்ளைய திட்டி என்னமோ ஒன்று, உன்னைய பற்றி எனக்கு தெரியும், அதே மாதிரி சாதனா பற்றி எனக்கு தெரியும். ஆனால் வீட்டில் இருக்க பெண் குழந்தைய வந்து ஆபாசமாக பேசியிருக்கீங்க. இது வந்து தண்டிக்க உள்ளது. திருச்சி சாதனாவோட மகளை வந்து ரவுடி பேபி சூர்யா வந்து இந்த மாதிரி அசிங்கமாக பேசியிருக்க, இது வந்து பெரிய தவறு. உன் வீட்லேயும் ஒரு ஆம்பளை பையன் இருக்க, அந்த பிள்ளையும் வந்து சத்தம் போடக்கூடாது. உன் வீட்டுக்கு மருமக வரும், அந்த பிள்ளையும் வந்து சத்தம் போடுமா அந்த பிள்ளை? ஆ, என்ன நினச்சிக்கிறீங்கம்மா? கோட்டி கழுதியலா, என்ன மறைஞ்சிட்டியா இல்லை போயிட்டியா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், குழந்தைகளுக்கு மே நீங்கள் செய்கிற வேலையை குழந்தைய நடுத்தருவில் இருக்க விடாங்க, விளக்கமார் பிய்ய போதுன்னு அன்னைக்கே ரெண்டு கழுதைகளுக்குன்னு சொல்லிட்டே வந்திருக்கேன். என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அசிங்க அசிங்கமா பச்சை பச்சையா ரவுடி பேபி சூர்யா, நீ என்ன அம்மந்தண்டி ஆளாமா நீயே? ஆ, என்ன சட்டமே உன் கையில தான் இருக்கா? இல்லை சாதனை பெரிய ஆளா? இல்லை ரெண்டு பேரும் என்னவா? பொம்பளை பிள்ளைய பாவம், பொம்பளை பிள்ளையில வயிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. அந்த பிள்ளைய நினச்சி வச்சுக்க, உங்கள் பிள்ளையிலே உங்கள் மேலே கேஸ் போடலாம். என் தாயாராக இருந்தாலும் சரி, என்னை வந்து இந்த மாதிரி ஆபாசமான பேச்சு எங்கள் கணவரை பற்றியும் என்னைய பற்றியும் ஆபாசமாக பேசியிருக்குன்னா கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக காவல்துறை எடுப்பாங்க. என்ன பழ வளர்க்குறீங்க? நீங்கள் தான் நாசமாக போயிட்டீங்க. குழந்தைங்களாலும் வாழ விடுங்கம்மா. இந்த வீடியோவில் இருக்கவங்க அனைத்து பேருமே சொல்லிக்கிறேன், நீங்கள் வீடியோவில் வாங்க, என்னமோ பண்ணுங்க, ஆனால் குழந்தைகளைய பப்ளிக்கில் கொண்டு வந்து கொண்டு வந்து கேவலப்படுத்தாதீங்க. குழந்தைய, பச்சை குழந்தைய, அந்த பிள்ளைய அசிங்கமாக பேசும்போது நோட்டில் போக முடியல. எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, ஆம்பளை பையலாக இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வீடியோ போட்டுறீங்க, உங்களுக்கு வியூவர்ஸ் கிடைக்குதோ நாசமாக. இந்த வியூவர்ஸை கண்டுபிடிச்சவன, இந்த செல்லை கண்டுபிடிச்சவன பார்த்தேன்னா கடுப்பாகி போவேன். பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன செய்கிறாங்க. அந்த பிள்ளை திருச்சி சாதனா மக பாவம், அந்த பிள்ளை சின்ன பிள்ளையிலேருந்து நான் பார்த்துருக்கேன். அந்த பிள்ளை எப்படி அந்த பிள்ளையோட கணவர் கூட போகும்? நீ எல்லாம் இப்படி பேசுறியே, அவன் கணவர் எதுவும் தப்பாக நினச்சிக்கிற மாட்டார். அறிவு உள்ள பேசுங்க, உங்களுக்குள்ள அடிச்சுக்குங்க, மல்லு கட்டிங்க, உங்கள் பிரச்சனைக்கே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். இன்ன வரைக்கும் நான் நானா தாமா இருக்கேன். ஆபாசமாக போடாதீங்கம்மா, படம் சம்பாதிங்கம்மா. ஓ வீடியோவில் எவ்வளோ எவ்வளோ கண்டென்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி போடுங்கம்மான்னு. இந்த அசிங்கமாக பேசுறது, அசிங்கமாக உடைய காட்டுறது, இதை காமிச்சு காமிச்சு நம்ம குழந்தைகளை பாதிக்குமா? நீங்கள் எவ்வளோ கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம், ஆனால் நம்மளை ப நம்மளுக்கு பாதிக்க போகிறது யாருன்னு தெரியுமா? நம்ம குழந்தைய. அது அறிவுங்கிறதே உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே இல்லை, இன்னமும் இல்லை. பாவம் அந்த உங்கள் வீட்டுக்காரெல்லாம் பாவம், அவங்களாம் என்ன பாவம் செஞ்சாங்கன்னு தெரியல.
கொஞ்சம் பார்த்துக்குங்க மாமே. இந்த இது இந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் இந்த பதிவு போகக்கூடாதியா. இந்த வீடியோவில் வாரவங்க உங்களுக்குள்ளே சண்டை ஓட்டுங்க, என்னமோ பண்ணுங்க. குழந்தையில யார் இழுத்தாலும் சரி, கவு காவல்துறை கண்டிப்பாக க அந்த குழந்தையிலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாலும் காவல்துறை கண்டிப்பாக தண்டிக்கும். இது உண்மை. வீடியோக்குள்ளே வந்து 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 சித்திரவதை குழந்தையில இழுக்கும் போது தான் நம்மளுக்கு கோவம் வருது. குழந்தையில இழுக்க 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 பெண் குழந்தையில இழுக்க இழுக்க எனக்கு டென்ஷன் தான் ஆகுது. நானும் பேசக்கூடாதுன்னு வார்த்தை இவங்களை ரெண்டு பேர்த்தையும் பற்றி ரெண்டு கோட்டிகளையும் சொல்லிக்கிறேன். ஒழுக்கமாக இருங்க, விளக்கமாறு பிய்ய போகுது.
இருந்து ரெண்டு பேருமே ஆபாசமா நடிச்சவங்க. ஆனா இன்னைக்கு அவங்க ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. நீ அவங்க பொழப்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருச்சி திருச்சி சாதனா அந்த பிள்ளை பொழப்ப பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப என்ன ஆயிருச்சு, இதெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. நீ என்னை அசிங்கமா பேசிட்டா, அவ என்னை அசிங்கமா பேசிட்டா, நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கங்க, மல்லு கட்டிக்கங்க. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, ரவுடி பேபி சூர்யா, நீ வந்து தவறு என்னன்னு தெரியுமா? நீ அந்த பிள்ளைய திட்டி என்னமோ ஒண்ணு, உன்னைய பத்தி எனக்கு தெரியும், அதே மாதிரி சாதனா பத்தி எனக்கு தெரியும். ஆனா வீட்டுல இருக்க பெண் குழந்தைய வந்து ஆபாசமா பேசியிருக்கீங்க, இது வந்து தண்டிக்க உள்ளது. திருச்சி சாதனாவோட மகளை வந்து ரவுடி பேபி சூர்யா வந்து இந்த மாதிரி அசிங்கமா பேசியிருக்க, இது வந்து பெரிய தவறு. உன் வீட்லயும் ஒரு ஆம்பளை பையன் இருக்கு, அந்த பிள்ளையும் வந்து சத்தம் போடக்கூடாது. உன் வீட்டுக்கு மருமக வரும், அந்த பிள்ளையும் வந்து சத்தம் போடுமா அந்த பிள்ளை? என்ன நினைச்சிருக்கீங்கம்மா? கொட்டி கிழவியலா என்ன மறந்துட்டியா இல்ல போயிட்டியா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், குழந்தைகளுக்குமே நீங்க செய்யற வேலையை குழந்தைய நடுத்தருவில் இழுத்து விடாங்க, வழக்கமா பிய்ய போதுன்னு அன்னைக்கே ரெண்டு கழுதைக்கு சொல்லிட்டே வந்திருக்கேன். என்ன நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க? அசிங்க அசிங்கமா பச்சை பச்சையா ரவுடி பேபி சூர்யா, நீ என்ன அம்மன் தண்டி ஆளாமா நீ? என்ன சட்டமே உங்க கையில இருக்கா? இல்ல சாதனா பெரிய ஆளா? இல்ல ரெண்டு பேரும் என்னவா? பொம்பளை பிள்ளைய பாவம், பொம்பளை பிள்ளைய வயிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்ல. அந்த பிள்ளைய நினைச்சிட்டு வச்சுக்க, உங்க பிள்ளையில உங்க மேல கேஸ் போடணும். என் தாயாரா இருந்தாலும் சரி, என்னை வந்து இந்த மாதிரி ஆபாசமான பேச்சு எங்க கணவரை பத்தியும் என்னைய பத்தி ஆபாசமா பேசியிருக்குன்னா கம்ப்ளைண்ட் கண்டிப்பா காவல்துறை எடுப்பாங்க. என்ன பழம் வளர்க்குறீங்க? நீங்களே நாசமா போயிட்டீங்க. குழந்தைகளை வாழ விடுங்கம்மா. இந்த வீடியோல இருக்கவங்க அனைத்து பேருமே சொல்லிக்கிறேன், நீங்க வீடியோல வாங்க, என்னமோ பண்ணுங்க, ஆனா குழந்தைகளைய பப்ளிக்ல கொண்டு வந்து கொண்டு வந்து கேவலப்படுத்தாதீங்க. குழந்தைய, பச்சை குழந்தைய, அந்த பிள்ளைய அசிங்கமா பேசும்போது நோட்ல போக முடியல. எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, ஆம்பளை பையனா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, நீங்க வந்து வீடியோ போட்டுறீங்க, உங்களுக்கு வியூவர்ஸ் கிடைக்குதா? நாசமா இந்த வியூவர்ஸ் கண்டுபிடிச்சவன, இந்த செல்லை கண்டுபிடிச்சவன பார்த்தோன்னா கடுப்பாயி போய் பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன செய்யறாங்க. அந்த பிள்ளை திருச்சி சாதனா மக பாவம், அந்த பிள்ளை சின்ன பிள்ளைல இருந்து நான் பாத்திருக்கேன். அந்த பிள்ளை எப்படி அந்த பிள்ளையோட கணவர் கூட போகும்? நீ எல்லாம் இப்படி பேசுறியே, அவன் கணவர் எதுவும் தப்பா நினைச்சுக்கிற மாட்டாரு. அறிவு உள்ள பேசுங்க, உங்களுக்குள்ள அடிச்சுக்கங்க, மல்லு கட்டிங்க. உங்க பிரச்சனைக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நானு.
இன்ன வரைக்கும் நான் நானா தாமா இருக்கேன். ஆபாசமா போடாதீங்கம்மா, பணம் சம்பாதிக்கணுமா, வீடியோவில் எவ்வளவு எவ்வளவு கண்டென்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி போடுங்கம்மா. இந்த அசிங்கமா பேசுறது, அசிங்கமா உடைய காட்டுறது, இதை காமிச்சு காமிச்சு நம்ம குழந்தைகளை பாதிக்குமா? நீங்க எவ்வளவு கோடி கணக்குல சம்பாதிக்கலாம், ஆனா நம்ம நம்மளுக்கு பாதிக்க போறது யாருன்னு தெரியுமா? நம்ம குழந்தைய. அது அறிவுங்கிறதே உங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே இல்ல, இன்னமும் இல்ல. பாவம் அந்த உங்க வீட்டுக்காரெல்லாம் பாவம். அதெல்லாம் என்ன பாவம் செஞ்சாங்க தெரியல. கொஞ்சம் பாத்துக்கோங்க மாமே. இந்த இந்த பிள்ளைகளுக்கு மட்டும் இந்த பதிவு போக கூடாதியா? இந்த வீடியோவில் வாரவங்க உங்களுக்குள்ள சண்டை ஓட்டுங்க, என்னமோ பண்ணுங்க. குழந்தையில யார் இழுத்தாலும் சரி காவல் காவல்துறை கண்டிப்பா அந்த குழந்தையிலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாலும் காவல்துறை கண்டிப்பா தண்டிக்கும். இது உண்மை. வீடியோக்குள்ள வந்து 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 சித்திரவதை குழந்தையில இழுக்கும் போதே நம்மளுக்கு கோவம் வருது. குழந்தையில இழுக்க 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 பெண் குழந்தையில இழுக்க இழுக்க எனக்கு டென்ஷன் ஆகுது. நானும் பேசக்கூடாதுன்னு வார்த்தை உங்களை ரெண்டு பேர்த்தையும் பத்தி. ரெண்டு கோட்டி கிழவியும் சொல்லிக்கிறேன், ஒழுக்கமா இருங்க. விளக்கமாறு பிய்ய போது உள்ளது. திருச்சி சாதனாவோட மகளை வந்து ரவுடி பேபி சூர்யா வந்து இந்த மாதிரி அசிங்கமா பேசியிருக்க, இது வந்து பெரிய தவறு. உன் வீட்லயும் ஒரு ஆம்பளை பையன் இருக்கான், அந்த பிள்ளையும் வந்து சத்தம் போடக்கூடாது. உன் வீட்டுக்கு மருமக வரும், அந்த பிள்ளையும் வந்து சத்தம் போடுமா அந்த பிள்ளை? என்ன நினைச்சிருக்கீங்கம்மா? கோட்டி கிழவியலா என்ன மறந்துட்டியா இல்ல போயிட்டியா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், குழந்தைகளுக்கு மேலே நீங்க செய்யற வேலையை குழந்தைய நடுத்தருவில் இழுக்க விடாதீங்க, விளக்கமா பிய்ய போதுன்னு அன்னைக்கே ரெண்டு கழுதைக்கு சொல்லிட்டே வந்திருக்கேன். என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அசிங்க அசிங்கமா பச்சை பச்சையா ரவுடி பேபி சூர்யா, நீ என்ன அம்மன் தண்டி ஆளாமா நீ? என்ன சட்டமே உங்க கையில இருக்கா? இல்ல சாதனா பெரிய ஆளா? இல்ல ரெண்டு பேரும் என்னவா? பொம்பளை பிள்ளைய பாவம், பொம்பளை பிள்ளையில வயிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்ல. அந்த பிள்ளைய நினைச்சு வச்சுக்க, உங்க பிள்ளையில உங்க மேல கேஸ் போடணும். என் தாயாரா இருந்தாலும் சரி, என்னை வந்து இந்த மாதிரி ஆபாசமான பேச்சு எங்க கணவரை பத்தியும் என்னைய பத்தி ஆபாசமா பேசியிருக்கேன்னா கம்ப்ளைண்ட் கண்டிப்பா காவல்துறை எடுப்பாங்க. என்ன பழம் வளர்க்குறீங்க? நீங்க தான் நாசமா போயிட்டீங்க. குழந்தைகளை வாழ விடுங்கம்மா. இந்த வீடியோல இருக்கவங்க அனைத்து பேருமே சொல்லிக்கிறேன், நீங்க வீடியோல வாங்க, என்னமோ பண்ணுங்க, ஆனா குழந்தைகளைய பப்ளிக்ல கொண்டு வந்து கொண்டு வந்து கேவலப்படுத்தாதீங்க. குழந்தைய, பச்சை குழந்தைய, அந்த பிள்ளைய அசிங்கமா பேசும்போது நோட்ல போக முடியல. எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, ஆம்பளை பையனா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, நீங்க வந்து வீடியோ போட்டுறீங்க, உங்களுக்கு வியூவர்ஸ் கிடைக்குதா? நாசமா இந்த வியூவர்ஸை கண்டுபிடிச்சவன, இந்த செல்லை கண்டுபிடிச்சவன பார்த்தோன்னா கடுப்பாயி போய் பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன செய்யறாங்க. அந்த பிள்ளை திருச்சி சாதனா மக பாவம். அந்த பிள்ளை சின்ன பிள்ளைல இருந்து நான் பாத்திருக்கேன். அந்த பிள்ளை எப்படி அந்த பிள்ளையோட கணவர் கூட போகும்? நீ எல்லாம் இப்படி பேசுறியே, அவன் கணவர் எதுவும் தப்பா நினைச்சுக்கிற மாட்டாரு. அறிவு உள்ள பேசுங்க, உங்களுக்குள்ள அடிச்சுக்கங்க, மல்லி கட்டிங்க. உங்க பிரச்சனைக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நானு.
இன்ன வரைக்கும் நான் நானா தாம்மா இருக்கேன். ஆபாசமா போடாதீங்கம்மா, பணம் சம்பாதிக்கணுமா, வீடியோவில் எவ்வளவு எவ்வளவு கண்டென்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி போடுங்கம்மா. இந்த அசிங்கமா பேசுறது, அசிங்கமா ஆஹ், உடைய காட்டுறது, இதை காமிச்சு காமிச்சு நம்ம குழந்தைகளை பாதிக்குமா? நீங்க எவ்வளவு கோடி கணக்குல சம்பாதிக்கலாம், ஆனா நம்ம ப- நம்மளுக்கு பாதிக்க போறது யாருன்னு தெரியுமா? நம்ம குழந்தைய. அது அறிவுங்கிறதே உங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே இல்ல, இன்னமும் இல்ல. பாவம் அந்த உங்க வீட்டுக்காரெல்லாம் பாவம், அதெல்லாம் என்ன பாவம் செஞ்சாங்க தெரியல. கொஞ்சம் பாத்துக்கங்க மாமே. இந்த இது- இந்த பிள்ளைகளுக்கு மட்டும் இந்த பதிவு போக கூடாதியா? இந்த வீடியோவில் வாரவங்க உங்களுக்குள்ள சண்டை ஓடுங்க, என்னமோ பண்ணுங்க. குழந்தையில யார் இழுத்தாலும் சரி, காவல் காவல்துறை கண்டிப்பா க- அந்த குழந்தையிலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாலும் காவல்துறை கண்டிப்பா கண்டிக்கும். இது உண்மை. வீடியோக்குள்ள வந்து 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 சித்திரவதை குழந்தையில இழுக்கும் போதே நம்மளுக்கு கோவம் வருது. குழந்தையில இழுக்க இழுக்க இழுக்க, பெண் குழந்தையில இழுக்க இழுக்க எனக்கு டென்ஷன் ஆகுது. நானும் பேசக்கூடாதுன்னு வார்த்தை உங்களை ரெண்டு பேர்த்தையும் பத்தி ரெண்டு கோட்டிகளையும் சொல்லிக்கிறேன். ஒழுக்கமா இருங்க, விளக்கமாறு பிய்ய போகுது.